Friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா சப்பாத்தி பூரிக்கு ரொம்பவே சுவையான சன்னா மசாலா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அப்படியே நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் நைட்டே வந்து கொண்டக்கடலையை ஊற போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ 6 விசில் விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், இது போல் நல்லா வந்து சாஃப்டாக நமக்கு வெந்து வந்திருக்கணும். இதை நான் வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்து தாங்க வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணி இது எதுவும் நம்ம வடிக்க தேவையில்லை, இது நம்ம அப்படியே வச்சுக்கலாம். நம்ம வறுத்து அரைச்சி தான் வந்து மசாலா நம்ம செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பட்டையை சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். ரொம்ப அதிகமாக வந்து கருக விடக்கூடாது. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்த உடனே 2 பெரிய சைஸு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கொஞ்சம் பெரிய சைஸை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து சேர்க்கும் போதே சேர்த்துருக்கலாங்க. ஆனால் வந்து சட்டுன்னு நம்ம இதெல்லாம் வதக்கும் போது கருகி போயிடும். அதனால தான் நான் இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துக்கிறேன். இது முழுமையாக வந்து அதிகமாக வதங்கி வர வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இது கூடவே 2 பெரிய சைஸு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது வதக்கிட்டு இருக்கிற சமயத்திலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாங்க. இது நீங்கள் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். இது சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும், ஒரு திக்கான கிரேவி கிடைக்குங்க. அதனால தான் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வந்து பொட்டுக்கடலை இல்லைன்னா முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இல்லை முந்திரி பருப்பு பொட்டுக்கடலையுமே சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா ரெண்டுமே வந்து சேர்க்காம விட்டுடுங்க. இப்போ இது ஒரு அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வரட்டுங்க. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்து வச்சுருக்கேன். நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அதனால தான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து எல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுடலாங்க. முழுமையாக வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இது கூடவே தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்து இதோட ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். எதுக்காக இந்த சமயத்தில் நம்ம சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களான்னா, அந்த பச்சை வடையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான கிரேவி வந்து கிடைக்குங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். நம்ம அதிகமான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்க்க கிடையாதுங்க, குறைவான அளவுக்கு தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம சேர்த்திருக்க மசாலா வந்து டக்குன்னு வந்து கீழே கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வரும். இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது முழுமையாக ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்காக நான் குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. நீங்கள் வானொலியில் கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் இருந்தாலுமே நமக்கு வேலை அதிகமாகுன்றதுனால நான் குக்கரை எடுத்துக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம வேக வச்சு தாங்க எடுத்து வச்சுருக்கோம். இருந்தாலுமே இதை நான் நல்லா மசாலாலாம் நல்லா வேக வச்சுட்டு நம்ம ஒரு விசில் வந்து குக் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வந்து எண்ணெய் நல்லாவே காஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வந்து இந்த எண்ணெயிலே நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வதக்கி தான் விட்டுருக்கோம். இருந்தாலுமே இது போல் நீங்கள் எண்ணெயில் வதக்கும் போது நல்ல ஒரு கலர் வந்து கிடைக்கும். டேஸ்ட்டும் நமக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம முழுமையாக நம்ம வதக்க கிடையாது, ஓரளவுக்கு தான் நம்ம வெங்காயம் தக்காளி பழம்லாம் நம்ம வதக்கி விட்டுருக்கோம். அதனால் நம்ம இதை 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் வந்து வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா வந்து வதங்கி வர டைமில் ஒரு கரண்டி அளவுக்கு நான் கொண்டக்கடலை எடுத்து இதை நான் ஒன்றும் பாதியமாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறேங்க.
பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒன்று பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க கொண்டக்கடலையை ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ மசாலா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெயும் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க கொண்டக்கடலையை தண்ணியோடு அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கொண்டக்கடலையும் சேர்த்துக்கலாங்க. இது எதுக்காக பார்த்தீங்களான்னா நீங்கள் மேசரை வச்சு நல்லா மசிச்சும் எடுத்துக்கலாம். இது போல் நீங்கள் ஒன்று பாதியமாக அரைச்சிட்டும் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்சி சாரை அரைச்சிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. ஏன்னா நம்ம குக்கரில் வேக வைக்கிறதுனால கீழே வந்து அடி பிடிக்காமல் வரும். இப்போ ஆல்ரெடி நம்ம கொண்டக்கடலையை வேக வைக்கும் போது உப்பு வந்து நம்ம சேர்த்துருக்குங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு ஜஸ்ட் வந்து ஒரு விசில் வந்தாவே போதுங்க, நம்ம இறக்கிடலாம். இப்போ மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்து வந்த பிறகு நான் காமிக்கிறேன். 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். ஒரு சூப்பரான சன்னா மசாலா கிரேவி வந்து ரெடி பண்ணிட்டோங்க. இந்த சன்னா மசாலா கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்குமே எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த Channa masala gravy recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வந்து இது போல் ரெசிபிஸ் என்ன வேணும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க நம்ம Sandhya kutty Channel ஐ ஃபாலோ பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.